இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
வன்னியர்கள் ஒரு லிஸ்டே இருக்குல்ல திமுகவில். அதே மாதிரி உங்களுக்கு கவுண்டர் சைடும் மேற்கு மண்டலத்தில் இப்போ கொடுத்துருக்கிறாருல்ல.
கண்டிப்பாக அவரும் இசைவாளர், இவங்களை கண்ட்ரோல் பண்ணிட முடியும். எடப்பாடி பழனிசாமியால் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. பாஜக பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு ரேஷியோ வாட்டு சீட்டு வேணுங்கிறதுல அண்ணாமலை உறுதியாக இருக்கிறாரு. அந்த சீட் ஷேரிங் முடிஞ்ச பிறகு அந்த அலையன்ஸை பற்றி பேசுவார்.
அண்ணாமலை இப்போ எங்க சார் இருக்காரு? நயினார்ல இருக்கிறாரு.
நயினார் இருக்க
இதுல நீதித்துறையில உயர் மட்டத்துல இருக்கிறவங்கள பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற அந்த பட்டியல் வந்து பின்னோக்கி தான் போகுது அப்படிங்கிற ஒரு குறையும் இருக்குல்ல. அப்ப அந்த இடமெல்லாம் எப்படி ஃபில் பண்ணுவாங்க? குரூப் த்ரீ குரூப் ஃபோர்ல எவ்வளோ ரிசர்வேஷன் பின்பற்றப்படுதோ அந்த அளவுக்கு குரூப் ஒன்னு டூல எல்லாம் பின்பற்றப்படுவதில்லை.
கண்டிப்பாக இல்லை. த்ரீ ஃபோரில் வந்த முறை தான் டூ ஒன்றுக்கு வரோம்.
வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம் கலை, நல்லா இருக்கிறோம்மா.
இப்போ தமிழ்நாட்டில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது சாதி வாரியாக பார்க்கும்போது இதில் திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள், இப்போ பாஜக எடுக்கிறதுனால தேசிய கட்சி, காங்கிரஸ், இதில் இந்த மாதிரி வகையில் என்ன ப்ளஸ் வரும், என்ன மைனஸ் வரும்?
அதிமுக மூணு ஜாதி கட்சியாக தான் இருக்குது. ரெண்டு ஜாதியில் ஓட்டு வருது. ஓட்டே வராத முக்குலத்தோருக்கும் அதிமுக முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுறாங்க. நீங்கள் வட தமிழகத்தை பார்த்தீங்கன்னா அதிமுக தலைவரெல்லாம் C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Veeramani, Duraikannu குடும்பம், சம்பத்து, சொரத்தூர் ராஜேந்திரன், அருள்மொழித்தேவனி கம்ப்ளீட்டாக வன்னியர் கட்சியாக தான் அது இருந்துகிட்டு இருக்குது. மற்ற உடையார்களோ, அகமுடையார்களோ, செங்குந்தர்களோ, விஸ்வகர்மாக்களோ, மற்ற எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அங்கே தலைவராட்டு நம்ம கண்ணில் படலை. அதே மாதிரி மேற்கு மண்டலத்திலையும் வெள்ளாள கவுண்டர் கட்சியாக தான் இருக்குது. இங்கே தினகரனை கவுண்டர் பண்ணுறோம், இவர் டிடிவியை தினகரன் கவுண்டர் பண்ணோன்னு செல்வாக்கு இல்லாத முக்குலத்தோரை வச்சு தான் அவங்க தென் மாவட்டத்திலையும் அரசியல் பண்ணுறாங்க. டெபாசிட் இழந்த அந்த பகுதியில் ரெண்டு மாவட்ட செயலாளர் மறவர் தான் இந்த திருநெல்வேலியில். மீண்டும் அதே போட்டு அரசியல் பண்ணுறாங்க. அப்போ மூணு ஜாதிக்கான கட்சியாட்டு அதிமுக போயிட்டு. ஸோ இதைத்தான் சீமான் வந்து தனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கதாட்டு, ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராட்டு தன் தன் சார்ந்த நாடார் சமூகத்திலே நார்வேல குயவர், கன்னியாகுமரியில் மீனவர், திருச்செந்தூரில் மீனவர், தென்காசியில் மறவர், நாங்குநேரியில் மறவர், ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், நாடார் அல்லாத வேட்பாளர்களையும் இங்கேயும் வந்து செங்குந்தர், உடையார், முதலியார், விஸ்வகர்மா, முத்தரையர் போன்ற அதிமுகவில் பிரதித்துவம் இல்லாத ஜாதிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கான ஒரு தலை ஒரு தலைமை, சமூக நீதி பார்வையில் நாம் அதை வீழ்த்திட முடியும், அதை பலகீனப்படுத்திட முடியும்னு சீமான் நிற்கிறாரு. இந்த உணர்வை ஸ்டாலின் அவர்களும் புரிகிறார். ஸ்டாலினும் அவர் புரிஞ்சுக்கிட்டு தான் அவரோட அரசியல் நகர்வு விக்கிரவாண்டியில் அறுபத்தி மூணு சதவீதத்துக்கு அவருக்கு போக்கு வாக்கு போனதுக்கு காரணம் இந்த வன்னியர் அல்லாத பிற ஜாதிகள் ஸ்டாலின் முன்னாடி திரண்டது தான். அதே மாதிரி எழுபத்தி மூணு சதவீதத்துக்கு அவர் ஈரோடு கிழக்கில் போனதுக்கும் வெள்ளாள கவுண்டர் அல்லாத பிற ஜாதிகள் ஸ்டாலின் முன்னாடி திரண்டது தான்.
ஆனா ரெண்டு பேருக்குமே பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காருல்ல, வன்னியர்கள் ஒரு லிஸ்டே இருக்குல்ல திமுகவுல. அதே மாதிரி உங்களுக்கு கவுண்டர் சைடும் மேற்கு மண்டலத்துல இப்ப கொடுத்துருக்கிறாருல்ல.
கண்டிப்பாக அவர் இசைவாளர், இவங்களை கண்ட்ரோல் பண்ணிட முடியும். எடப்பாடி பழனிசாமியால் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஜெயலலிதா கண்ட்ரோல் பண்ணாங்க.
சிறுபான்மையா இருந்தாதான் இங்க தமிழ்நாட்டுல சரியா இருக்குங்க சொல்ல வரீங்களா?
ஆளுமையோட இருந்த ஒரு லீடர் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லணும்னு நினைக்காதீங்க. நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபர்னு சொல்லும்போது எடப்பாடி அடிமையாக தான் இருந்தார், சி வி சண்முகம் அடிமையாக தான் இருந்தார், இன்னும் சொல்ல போனால் ஆர் வி உதயகுமார், செல்லூர் ராஜு எல்லாம் அடிமையாக தான் இருந்தாங்க. அப்போ அவங்க ஆளுமைக்குட்பட்ட ஒரு ஆட்களாக இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாமே ஆதிக்கம் பண்ணுறாங்க, பொய் வழக்குகள் போடுறாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமலே இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரங்கிற மாதிரி இவங்க ஆதிக்கம் வந்து கடுமையாக இருக்குங்கிறது தான் சீமான் போன்றவர்கள் வந்து அரசியல் ரீதியாக தாங்க இவங்களை வீழ்த்தி மேலே வர முடியும், சமூக நீதி எழுச்சியில் எடப்பாடியை பலகீனப்படுத்தி வர முடியும்னு நினைக்கிறாங்க. இது வந்து கிரவுண்டில் தெரியுது. சீமானும் கரெக்டாக அதை கொண்டு போயிட்டு இருக்காரு.
திமுக தரப்புலையும் கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
திமுக தரப்பில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்டாலினுக்கு ஆளுமை இருக்குது, அவர் கண்ட்ரோல் பண்ணிடுவாருங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருக்குது. அவரும் பல இடங்களுக்குள்ள பொலிட்டிக்ஸ் தான் பண்ணுறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியால் பாதிக்கப்பட்டது சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ங்கிறனால அவர் தேவர்களுக்கு அவருக்கு போடுற ஓட்டை விட அதிக அளவு தேவர்களுக்கு ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இப்போ கூட பொன்முடிக்கு இடத்துல திருச்சி சிவாவை போடுறாருன்னா அந்த இடத்துல வந்து முக்குலத்தோர் வந்து எடப்பாடியை ஏற்றுக்க மாட்டாங்க, தன்னை ஏற்றுக்கிட மாட்டாங்கிற ஒரு அரசியல் கணக்கும் இருக்குது. சமூக நீதி பார்வைங்கிறது ஒரு ஒரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல் கணக்குங்கிறதும் இன்னொரு பக்கம் இருக்குது.
இப்ப அதிமுக மூன்று ஜாதி கட்சிங்கிறீங்க, இப்ப அதோட பாஜக சேர்ந்திருக்காங்கல்ல, இப்ப சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதோட அவங்க வர்றாங்கல்ல, அப்ப அது வந்து உங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா?
பாஜக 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 சீட் ஷேரிங் முடியிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். பாஜக பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு ரேஷியோ வாட்டு சீட்டு வேணுங்கிறதுல அண்ணாமலை உறுதியாக இருக்கிறாரு. அந்த சீட் ஷேரிங் முடிஞ்ச பிறகு அந்த அலையன்ஸை பற்றி பேசுவோம்.
அண்ணாமலை இப்ப எங்க சார் இருக்காரு? நயினார்ல இருக்கிறாரு
நயினார் இருக்கிறாரு. அண்ணாமலை தான் பாஜகவுக்கு மூப்பனார் மாதிரி ஒரு தலைவராக இருக்கார், தொண்டர்களின் தலைவராக அண்ணாமலை தான் இருக்கிறாரு. இப்போ அந்த பதினொன்று புள்ளி நாலு சதவீத தாமரையில் எடுத்த ஓட்டுக்கு அந்த தொண்டர்கள் மத்தியில் ஒரு தலைவராட்டு அண்ணாமலை தான் இருக்கிறாரு. அவர் கருத்துக்கு வேல்யூ உண்டு. அவர் இல்லாமல் தமிழக பாஜக இல்லை.
சார். இன்னும் நீங்க கற்பனையிலே இருக்கிறீங்களா?
கற்பனை இல்லை, கற்பனையாக நிஜமாங்கிறது ஒரு கூ கோயம்புத்தூர் கூட்டத்தில் தெரியும். யாருக்கு கைத்தட்டு இருந்து அண்ணாம இவர் நயினார் நாகேந்திரனை எல்லாரும் ஆதரவாளர் வச்சுருக்காங்க, எல்லாரும் ஆதரவாளரும் அண்ணாமலைக்கு ஆதரவாளர் இருக்காங்கன்னு பெருந்தன்மையாக சகோதரர் நயினார் நாகேந்திரனை அதை என்டால்ஸ் பண்ணதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது கற்பனை இல்லை, நிஜம்.
சொன்னாலும் அடுத்து இப்ப தலைவராக இருப்பதும் அடுத்த முடிவு எடுக்கிறதும் நயினாரை ஒட்டி தானே போகும்.
எங்க எங்க நீங்கள் பதினொன்று அதாங்க பதினொன்று புள்ளி நாலு சதவீதத்துக்காக மூணு சதவீத ஓட்டு கிடைச்சா மீதி எட்டு சதவீத ஓட்டு சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் போகும்.
அவரை கூப்பிட்டு தானே சார் அமித்ஷா ஆலோசனை வழங்கி இருக்காரு.
அண்ணாமலை தன் கட்சிக்கு ஓட்டு வரணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் பதினோரு பதினோரு புள்ளி நாலு சதவீத ஓட்டு எடுத்தவங்களுக்கு நாலு சதவீத ஓட்டுக்குள்ளே சீட்டு கொடுத்தா அந்த ஓட்டு சீமானுக்கு போகும், ஸ்டாலினுக்கு போகும். அப்படி போகக்கூடாது, பாஜகவுக்கே வரணும்னு அண்ணாமலை உழைக்கிறாரு.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். அந்த கணக்கு கண்டிப்பா வெளிச்சத்துக்கு வரும்ல.
கண்டிப்பாக எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம சொன்னது சரியாச்சு. தமிழ் மண்ணில் இருபத்தாறுலேயும் நம்ம கணக்கு தப்பாது.
இல்ல அதுதான் சார். இப்ப நம்ம இங்க இருக்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எந்தெந்த சாதிகளுக்கு பிரதிநிதித்துவம் தேவைப்படுகிறது? இப்ப பீகார்ல எம்பிசில நூற்று பதிமூன்று சாதிகள், ஆனா நம்ம சட்டப்பேரவையில ஏழு சதவீதம் எம்எல்ஏ மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு இப்ப தெரிய வருது அவங்க கணக்கெடுப்பு எடுத்த உடனே. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் எந்தெந்த சாதிகளுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு?
குறிப்பாக நான் சொல்லக்கூடிய முத்தரையர், யாதவர், விஸ்வகர்மா, செங்குந்தர் இந்த நாலு சமூகமும் பிசியில் பரவலாக வாழ்கிறாங்க. ஒரு பகுதி பெரும்பான்மை சாதி அடர்த்தியாக இல்லை, அதனால அவங்களுக்கு உரிய அதிகாரம் கிடைக்கலங்கிறத நான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது இமயம் திருத்தணி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கும் யாதவர்களுக்கு இதை விட பெரிய அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி செங்குந்தர், விஸ்வகர்மா, முத்தரையர் இவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முத்தரையர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே முழுமையான ஒரு ஒற்றுமை இல்லை. திருவொற்றியூரில் இருக்கிறாங்க, வட தமிழகத்தில் இருக்காங்க, வேடர், வேட்டுவர், முத்தரையருங்கிற பல பேர்களில் இருக்கிறாங்க. ஹோலி சத்திரியர்கள், கண்ணப்ப நாயனார் வழி வந்தவர்கள்ங்கிற இதில் பெரும்பிடு முத்தரையர் வழி வழி வந்தவருங்கிறதுல அவங்களோட ஆளுமை வந்து திருச்சியை சுற்றி தான் இருக்குது. ஆனால் அவங்க அவங்களோட பாப்புலேஷன் சாத்தூரில் இருக்குது, திருமங்கலத்தில் இருக்குது, ராமநாதபுரத்தில் இருக்குது. மிகப்பெரிய அளவில் முத்தரையர் எண்ணிக்கை இருக்குது. முத்தரையர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எழுச்சியும் வளர்ச்சியும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வெளியே வரும்போது தெளிவாகவே கிடைக்கும். அதே மாதிரி குஜராத்தில் ஹோலி சத்திரியர்கள்ங்கக்கூடிய அந்த சமூக மக்கள், இதே முத்தரையர் சமூக மக்கள் தான், அவங்களுக்கும் அது கிடைக்கும். ஸோ இப்படி இந்தியா ஃபுல்லாக பரவலாக வாழக்கூடிய சமூகங்கள் பகுதி பெரும்பான்மையாக ஒரு தொகுதிக்குள்ளே இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் இல்லாமல் பல தொகுதிக்குள்ளே பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் நிச்சயமாக கிடைக்கும். அவங்களுக்கும் அரசியல் அதிகாரம் உறுதியாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்த ஆதி திராவிடர் அப்படிங்கிறதுக்குள்ள வரக்கூடியவர்கள் யார் யார்? இதுக்கான ஒரு கோரிக்கைகளும் இருக்குதே சார்.
ஆதி திராவிடருங்கிறது ஷெட்யூல் காஸ்ட் அட்டவணை பிரிவினர் மக்கள் தான். இங்கே வந்து திராவிட இயக்கம்னால எம்ஜிஆர் தான் வச்சாருன்னு நினைக்கிறேன். கலைஞரும் அதை தொடர்ந்து தொடர்ந்திருப்பார். ஆதி திராவிடங்கிற பேரில் அவங்க அழைக்கப்படுறாங்க. அதில் ஆதி திராவிடங்கிற பேரில் எங்களை அழைக்கக்கூடாதுன்னு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து கேட்கும்போது ஏற்கனவே கொடுத்த பிறகு அதை மாற்ற முடியாது. ஷெட்யூல் காஸ்ட், பறையர், ஆதி திராவிடர் இவங்க எண்ணிக்கை வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அப்போ நீங்கள் ஆதி திராவிடங்கிற பேரை எம்ஜிஆர் ஆட்சி காலம்னு தான் நினைக்கிறேன் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அட்டவணை பிரிவினர் தான் இருக்கணும், ஷெட்யூல் காஸ்ட்னு தான் இருக்கணும் அப்படிங்கிறத தேவேந்திரகுல வேளாளர்கள் அதை வைக்கும்போது எந்த அரசும் செய்யாது. இதுதான் அங்கே பிரச்சனை.
வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சுங்கிறத எடப்பாடி கொடுத்த பிறகு ஸ்டாலின் அதை உடனே வந்து மறுத்து பேச முடியாது. அவங்க எண்ணிக்கை பெருசு, அந்த சமூகத்தை மறுத்து பேச முடியாது. அதே மாதிரி தான் ஆதி திராவிடங்கிறத கொடுத்த பிறகு அதை இதுவரை மறுக்க முடியல. தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து அப்பப்போ போராடுவாங்க. அப்போ நண்பர்கள்ட்ட நான் சொல்லும்போது உங்கள் ஆதங்கம் எனக்கு புரியுது, ஆனால் ஒரு அரசியல்வாதி ஆதி திராவிடன் கொடுத்த பிறகு என்பது ஆதி திராவிடர் நலத்துறைங்கிறத மாற்றினா அது பறையர் சமூகம், ஆதி திராவிடர் சமூகம், ச இந்த சமூகங்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு வரும். அவங்க வட தமிழகத்தில் இப்போ நூறு தொகுதிக்கு மேலே டிசைடிங் ஃபேக்டர்னு பெருசாக வட தமிழகத்தின் வெற்றி வீரர்களாக இருக்கிறாங்க. அப்போ அதை டச் பண்ண மாட்டாங்கங்கிற கருத்தை நான் சொல்லுவேன். எனிவே ஆதி திராவிடருங்கிற பேர் அட்டவணை பிரிவு மக்களுக்கான அந்த துறைக்கு வந்து இங்கே நிலைத்து விட்டது. அதில் பறையர், தேவேந்திரகுல வேளாளர், அருந்ததியர் மூன்று சமூகங்களும், எங்கள் மாவட்டத்தில் சாம்போர் சமூகம் இருக்காங்க. அவங்க பறையர் கூட சமூக சகோதரர்களை கூட கூட சேர்ந்தவங்க தான் அவங்க இருக்கிறாங்க. வள்ளுவர்கள் இருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட சமூகங்கள் அதில் இருக்காங்க. குறிப்பாக மூணு சமூகம் முக்கியமாக இருக்கிறாருன்னா பறையர், தேவேந்திரகுல வேளாளர், அருந்ததியர்.
இதுல இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு, இதுல ஏதாவது மாறுபாடு வருமா சார் இந்த கணக்கெடுப்பு எடுக்கும்போது?
கணக்கெடுப்பு வந்த பிறகு தான் தெரியும். எது எப்படி இருந்தாலும் அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீட்டால் முன்னேற வகுப்பினர்களுக்கு பாதிப்பு இருந்தோம்னா அதையும் நம்ம சரி கட்டத்தானே வேணும். நம்ம பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ்ன்னு தாளக்கடப்பாறை தற்காப்பதை கர்ம தர்மங்கிற ஐயா வைகுண்டர் நாராயணகுரு வழியில் பண்ணுறோம்னா பிராமணர்களுக்கு ஒரு அநீதின்னு சொன்னால் கூட அந்த அநீதியும் சரி பண்ணணுங்கிற எண்ணத்தில் தான் நாம் இருக்கோம். எண்ணிக்கை எண்ணி பார்த்தா யார் யாருக்கு நஷ்டம், யார் யாருக்கு கெயின், யார் யாருக்கு இன்னும் நாம் கூடுதலாக சமூகத்தில் செய்யணுங்கிறது தெளிவாகவே தெரியும்.
இதுல நீதித்துறையில உயர் மட்டத்துல இருக்கிறவங்கள பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற அந்த பட்டியல் வந்து பின்னோக்கி தான் போகுது அப்படிங்கிற ஒரு குறையும் இருக்குல்ல. அப்ப அந்த இடமெல்லாம் எப்படி ஃபில் பண்ணுவாங்க? குரூப் த்ரீ குரூப் ஃபோர்ல எவ்வளோ ரிசர்வேஷன் பின்பற்றப்படுதோ அந்த அளவுக்கு குரூப் ஒன்னு டூல எல்லாம் பின்பற்றப்படுவதில்லை.
கண்டிப்பாக இல்லை. த்ரீ ஃபோரில் வந்த முறை தான் டூ ஒன்றுக்கு வரோம். ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிட்டி ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி வந்தால் அதுக்குள்ளே வந்து மாற்றங்கள் வரும், எல்லாருக்குமே வந்து உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு அமைப்புக்குள்ளேயும் மேலே இருக்கவங்க அவங்க சார்ந்தவங்கள தான் என்டர்டெயின் பண்ணிட்டு வருவாங்கன்னு சொல்லும்போது அந்த ரேஷியோ வந்து எந்த அளவுக்கு மேலே இருக்கக்கூடிய கிரிமிலேயர்ஸ் இருக்காங்களோ அதே இது அவங்க சார்ந்த வாரிசுகள், உறவினர்கள், அந்த இது வந்து வரக்கூடிய ஒரு தன்மை தான் இருந்துகிட்டு இருக்கும் எந்த ஒரு இதுலேயும். நீதித்துறையிலையும் வந்து எல்லாருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கணும்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் இதை கொண்டு வர்றது தான் கரெக்டாக இருக்கும். அது கொண்டு வர்றதுக்கு மோடி முயற்சி பண்ணார். அன்னைக்கு தத்து கர்நாடகாவை சேர்ந்த ஒரு சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார். மோடியை வந்து ஒரு ஓபிசி வந்துட்டாருன்னு வானளாவா மிகப்பெரிய அளவுக்கு உணர்வுபூர்வமாக புகழ்ந்த தத்து ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிட்டி விஷயத்தில் அருண் ஜேட்லி ஜேட்லி கூட மோதி அது வராமலே போயிட்டு இப்போ பழைய கொலி கொலிஜியம் சிஸ்டம் சிஸ்டம் தான் இருந்துகிட்டு இருக்குது. அந்த கொலிஜியம் சிஸ்டம் மாறி ஐபி ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிட்டி வந்து அதுக்குள்ளே இருபத்தேழு இதெல்லாம் வந்தால் தான் இதோட பிரதிநிதித்துவம் வந்து எல்லா தரப்புக்கும் இருக்கும்னு இருக்கும். அதை வந்து ராகுல் காந்தி முன்னெடுக்கிறாரு. எந்த அளவுக்கு அதை பர்சியூ பண்ணுறாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் சார், இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பில் எந்தெந்த விஷயங்களை நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது இருக்குது? ஏன்னா ராமதாஸ் அவர்கள் இப்போ குறிப்பிடும்போது இப்போ மத்திய அரசு எடுக்கக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் போதுமானதாக இருக்காது, கூடுதல் புள்ளி விவரங்கள் தேவைப்படும். அப்போ இரண்டாயிரத்துல எட்டுல நம்ம எடுத்த சர்வே மாதிரி நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்றாரு. அப்ப என்ன மைனூட்டா எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல சமூக நீதி அப்படிங்கிற பார்வையில.
ஃபூல் ப்ரூஃப் ஸ்கீம் வேணும், மேக்சிமம் தவறுகள் இல்லாத ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும். நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் கூட இன்றைக்கும் பல சமூகங்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்க சரியாக எடுக்கலை, எங்கள் சமூக எண்ணிக்கையை எங்கள் ஆளுதான்னு இன்னொரு ஜாதிக்காரன் பண்ணையார் சொல்லிட்டு போயிட்டான், நாங்கள் நாங்கள் பண்ணை வேலையாட்களோட ஆட்களை பண்ணையார் தன் ஜாதின்னு கணக்கு பண்ணிட்டாருன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளும் இருக்குது. ஸோ டிரான்ஸ்பரண்டாக யாருக்கும் தவறு இழைக்காத வகையில் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருக்குன்னு டாக்டர் ராமதாஸ் ஐயா சொல்கிறத நான் வரவேற்கிறேன்.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். சீக்கிரமே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத விரைவில் நடத்த வேண்டும், சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது.
அனைவருடைய விருப்பம் அதுதான். அரசியல் நிர்பந்தம் இருக்கனால தான் அரசியல்வாதி செய்வாங்க. அரசியல் நிர்பந்தம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இதை செய்யும். செய்வதற்கான ஆரம்பப்படி தான் இது. எதிரி எதிரிகிட்ட இருக்க ஆயுதத்தை கையில் எடுத்து எதிரியை டிஸ்ஆர்ம் பண்ணுறது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. அதாவது பேங்க் நேஷனலைசேஷன் வந்து இந்திரா காந்தி தன்னோட ஆப்போனன்ட் கையில் இருந்ததை தான் எடுத்தாங்க. அதே மாதிரி கலைஞர் ஜாதிவாரி இடஒதுக்கீடுன்னு சொல்லும்போது தோத்ததும் கலைஞருக்கு ஆயுதத்தை எம்ஜிஆரே பறிச்சிட்டாரு. அப்போ அப்பர் காஸ்ட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, எம்ஜிஆர் நல்ல மனுஷன், நமக்கு செய்யணுன்னாரு, கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாருன்னு அவங்க எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அதே வேளையில் ஓபிசியும் நமக்கு பத்தொம்போது சதவீதம் எம்ஜிஆர் ஏற்றி கொடுத்துட்டாங்கன்னு அவங்களும் சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் தான் ஓட்டு போட்டாங்க. டபுள் கால்ஸ் ரைடிங் வந்து எம்ஜிஆருக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. எனிவே அரசியலில் எதிரி எடுக்கிற கை ஆப்போனண்ட் எடுக்கக்கூடிய ஆயுதம் தன்னை தனக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னா அதே ஆயுதத்தை வெற்றியாளரும் எடுக்கிறது இயல்பு. அப்படி ஒரு ஆயுதத்தை தான் மோடி எடுத்திருக்கிறாரு. அதனால் அவர் ஏமாத்துறாரு, பொய் சொல்கிறாரு, ஒன்றும் இது இல்லைங்கிறதுல நான் உடன்படலை. இது தன்னை பாதிக்குங்கிறத தெரிஞ்சு தான் இந்த ஆயுதத்தை எடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த ஆயுதம் கூர்மையானதுங்கிறத மோடி உணர்றதுனால இது சம்பந்தமான விஷயங்களை மோடியும் நேர்மையாக நேர்த்தியாக செய்வாருன்னு உறுதியாக நம்புகிறேன்.
நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி கலை.
இதுவரை அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.